கஷ்டமோ நஷ்டமோ அட போங்கடா, என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன், கடவுள்கிட்ட வேண்டுறேன், கொடுத்தா பாக்குறேன், இல்லையா ஏதோ ஒண்ணு சமாளிப்போம். இப்படிப்பட்ட மனநிலையோடு வாழக்கூடிய கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். கடகனாக்க நம்ம கஷ்டம் வருதோ இல்லையோ, நம்ம கஷ்டப்படுத்துறதுக்கு மட்டும் பெரிய கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு துளியளவு கூட நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. ஆனா மத்தவங்களுடைய உணர்ச்சிய அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்க சைடு ஏன் அந்த மாதிரி இருக்கு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு யோசிச்சு விட்டு கொடுத்து கஷ்டப்படுறது நம்ம தான். சரி, நம்மளால அதை வந்து மாத்திக்க முடியாது. நம்ம மனசாட்சி தான் நமக்கு பிளஸ்ஸும் கூட, நம்ம மனசாட்சி தான் நமக்கு மைனஸும் கூட. ஏன்னா மத்தவங்க சுயநலமா இருக்காங்க, நம்மளால சுயநலமா இருக்க முடியல. ஸோ சுயநலவாதியா நம்முடைய வாழ்க்கையும் சேர்த்து சுரண்டிடுறாங்க, நம்முடைய நல்லதையுமே சேர்த்து அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம தியாகிகளா வாழ்றதா இல்ல வந்து ஏன்னா தெரு தெருவா திரியறதான்னு தெரியல. அந்த அளவுக்கு கஷ்டங்கள் வந்து நம்மளா வச்சுக்கிட்ட சூனிய மாதிரி கூட இருக்கு. ஒரு சில நேரங்கள் நம்ம யோசிக்கிறது அதுதான், எல்லாம் நமக்கு தேவைதான், நம்மளா பண்ணிக்கிட்டு தான் அப்படின்னு கூட தோணும். ஸோ இப்படிப்பட்ட கடகத்திற்கு இப்போ நேரங்காலம் சிறப்பா இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா நவகிரகங்கள்லயே அதிக மதிப்பெண்களை கொண்ட ரொம்ப நல்லவன்னு சொல்லக்கூடிய, அதாவது கடகராசி போல, ஓகேவா, அப்படிப்பட்ட குரு பகவானுடைய அதிசார பயிற்சி உங்களுடைய இடத்துக்கு வராரு. சிறப்பு இல்லையா? உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் சொல்றேன். வாழ்க்கையில நடக்குதோ இல்லையோ, நீ கேட்கறது ஓரளவுக்கு தெம்பு கொடுக்கும். சொல்லுமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு சொல்லிட்டா போச்சு, சிறப்பா இருப்போம். பொதுவாகவே கடகராசிக்காரங்க நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மளை வெறுக்கிறவங்க முன்னாடிதான் சிறப்பா வாழணும்னு நினைப்போம். அதுதான் இப்ப நீங்க அப்படிதான் வாழ போறீங்க. உங்களை வேணான்னு ஒதுக்குனவங்க, உங்களை சீப்பா எடை போட்டவங்க, நீங்களா ஒரு ஆளா நினைச்சவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்தினவங்க எல்லாருக்கும் நீங்க போயிட்டு நான் இப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உயர்வா வாழ போறீங்க, அதை பார்த்தா அவங்க வயிறு எரிய போறாங்க. அந்த அளவுக்கு வாய்ப்புகள் உங்க வாசப்படியில நிக்க போகுது. அதிர்ஷ்டம் உங்களை தூக்கி தாளாட்ட போகுது. அது என்னன்னு பார்க்கலாமா? இப்போ கடக ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உணர்ச்சி வசம் மிக்கவங்க, பாசத்துக்காக மட்டுமே வாழக்கூடியவங்க. ஆனா இவங்களை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. சொல்லப்போனா அந்த புரிஞ்சுக்காத துன்பம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு ஆண்டுகளா இவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. விவரம் தெரிஞ்சதுல சின்ன பிள்ளைகளோட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்களை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன வேணும் எதுவுமே இருக்காது. எப்பவுமே கிடைச்சதை வச்சு கற்பனையில வாழ்ற அமைப்புலதான் கடகம் தவிச்சுக்கிட்டு இருக்கு. எங்க அடிச்சாலும் சரி இதயத்துல தான் காயப்படுவான் கடகம். மத்தவங்களை காப்பாத்தி வாழக்கூடியது கடகம். ஆனா தனக்காக யாருமே நின்னதே இல்லை. இந்த உண்மைய முதல்ல உங்களுக்கு வந்து நான் வெளிப்படுத்த போறேன். நீங்க ஒரு சில இடங்கள்ல அவங்க செய்யற தப்பு அவங்க நமக்காக இல்லைன்னு தெரிஞ்சும் கூட அவங்கள வந்து பாதுகாக்க நீங்க ட்ரை பண்றீங்க. மத்த தப்பு பண்ணிட்டான் மாட்டிக்கிட்டான், ஆனா அந்த தப்பு தான் தலைமையில போட்டுக்கிட்டு அவங்கள காப்பாத்தக்கூடிய ஆட்களாவும் நீங்க இருக்கீங்க. இப்படி எவ்வளவோ இடங்கள்ல உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய உன்னதம் வெளியில தெரியாம போயிடுச்சு. மத்தவன் அழகா தூக்கிட்டு போறான் உன்னுடைய உழைப்புக்கான பலனை, இல்லையா? இப்போ நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, ஆழமான ஜோதிட பலன் சொல்றேன், சரிங்களா? நீங்க யாரு, இப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த மனநிலை மாறுமா, உங்களுக்கு யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, எந்தெந்த விஷயம் உங்களுக்கு சாதகமா இருக்கும் எல்லாமே. அதாவது குரு இப்ப எந்த வீட்டுல இருக்காரு, எந்த பார்வையை கொடுக்கிறார், எந்த தடைகளை அகற்ற போறார், எந்த கதவு உங்களுக்கு திறக்க போகுது, அதே போல எந்த துறைகள்ல எந்த வகையான பலன் கிடைக்கும், ஆண்களுக்கு எப்படி, பெண்களுக்கு எப்படி, மாணவர்களுக்கு எப்படி, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எப்படி இருக்கு, விவசாயிகளுக்கு எப்படி இருக்கும், வியாபாரம் செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கும், காதல் உறவுல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே பிரிச்சு பிரிச்சு பார்க்க போறோம். ஓகேவா? சொல்லப்போனா கடகராசியுடைய அழுகை முடிஞ்சிச்சு. இனி உன்னை அழ வைக்கிறதுல எவனாலையும் முடியாது. உங்க ராசி மீண்டும் பிறக்க போகுது. நீங்க காத்துட்டு இருந்த அதிர்ஷ்டம் இனி உங்க கதவை வந்து உடைச்சுக்கிட்டு வரப்போகுது. இந்த மாதிரி முழு விளக்கத்தை இப்ப பார்க்க போறோம். இதோட வீட்டுல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, கோயிலுக்கு போய் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, குருடைய மந்திரம் என்ன, எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். இது வந்து ரொம்ப முக்கியமான பதிவுங்க கடகராசிக்காரங்களே. இப்போ கடகராசி அப்படின்னாவே நீங்க கண்ணால கண்ட கஷ்டத்துக்கு அளவே இல்லை, பயங்கரமான கஷ்டம். உங்க மனசு என்ன உணர்ந்ததுன்னா, கூட இருந்தவங்களே உங்களை புரிஞ்சுக்கல. பாசத்துல வாழ்ந்து வந்த நீங்க அந்த பாசத்தாலவே காயமடைந்ததுதான் அதிகம். எத்தனை இரவுகள் நீங்க அழுந்தீங்க, எத்தனை வேலைகள்ல மனசு நொந்து போய் ஒடிஞ்சு போய் வெளியே பேச முடியாத அளவுக்கு கஷ்டங்களை உள்ளுக்குள்ள வச்சிட்டு இருந்தீங்க. மத்தவங்களை காப்பாத்தக்கூடிய ஆளா இருந்தீங்க, ஆனா உங்களை காப்பாத்த யாருமே வரல. இன்னொரு விஷயம் சொல்லட்டா, கடகராசிக்காரன அழுதான், அவன் அழுகுக்கே பலம் இருக்கு. அவன் நொறுங்கினா கூட அவனுடைய கதை அங்கேயும் முடியல. ஆனா சுத்தி இருக்கிறவன் உன்னுடைய எதிரிகள், நீ நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சவன்லாம் அவ்வளவுதானே அவன் கதை முடிஞ்சிட்டா அப்படின்னு யோசிச்சாங்க. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், கடகராசி எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கண்ணீர் வடித்தாலும் கடைசியில வெற்றி இவங்க பக்கம் தான். ஏன்னா கடவுள் இவங்க பக்கம். கடகராசின்னு சொல்றதை விட கடவுள் ராசின்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்காது. மனசாலையும் கனவுல கூட மத்தவங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடியதுதான் கடகம். சோ இப்ப வரைக்கும் உங்களை கெட்ட காலம் பின்தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு இல்லையா? ஆனா இனி இந்த அதிசார குரு உங்க ராசிக்கு வந்திருக்கக்கூடியது மாற்றம்.
விளையாட்டு மாதிரி இல்ல, வாழ்க்கையே திரும்ப போகக்கூடிய பெரிய ஆன்மீக மாற்றம். சோ கடகராசியுடைய வரலாற்று குணம் என்ன? மக்கள் ஏன் அவங்கள தவறா புரிஞ்சுக்கிறாங்க? அதிசார குரு வர்றதுக்கு முன்னாடி இந்த ராசி அனுபவிச்ச துன்பங்கள் என்ன? அதற்கான ஜோதிட காரணங்கள் என்ன? சொல்றேன் கேளுங்க. கடகராசிகளுக்கு இதயம் இருக்குதான்னு தெரியுமா? அது சாதாரண இதயம் இல்ல. ஒருத்தன் கண்ணீரை துடைக்கணுன்ற அளவுக்கு மென்மையானது, ஒருத்தனை காப்பாத்தணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு வலிமையானது. இந்த ராசிக்காரன் மனசை பாதிக்கப்படக்கூடிய அளவு என்ன? ஒரு வார்த்தை போதும், இவனை நீங்க உடைச்சிடலாம். அதுவே ராத்திரி முழுக்க தூக்கம் வராத அளவுக்கு காயத்தை ஏற்படுத்திடும். சோ கடகத்தை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க, பாவம் அவங்க. ஓகேவா? நீங்க எப்பவுமே நான் கொடுப்பவன் அப்படின்னு நினைச்சிட்டு பாசத்தையும் நேசத்தையும் மனசையும் கொடுத்தீங்க. ஆனா பாத்தீங்களா, திரும்ப அதே அளவு உங்களுக்கு யாராவது கொடுத்தாங்களா? கடகராசிக்கு இதுவே வந்து மிகப்பெரிய வலி, நெஞ்சு வெடிக்கக்கூடிய அளவுக்கு. ஓகேவா? இப்ப ஜோதிட ரீதியா உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன். புதன், சனி, செவ்வாய் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கடகத்திற்கு மன உளைச்சல், இழப்பு, நம்பிக்கை துரோகம், தாமதம், உடைஞ்ச உறவுகள், நின்னு போன ஆசைகள், இவை எல்லாமே நிச்சயமா இருந்திருக்கும். ஜாதக ரீதியா இது வந்து கர்ம நிறைவு காலம்னு நாங்க சொல்லுவோம். பிறருக்கு நன்மை செஞ்சவங்களே முதல்ல துன்பம் அனுபவிக்கிறீங்க, இது வந்து கர்மத்துடைய விதி. ஆனா அதுக்கும் ஒரு கால எல்லை இருக்கு, அதை நீங்க கடந்துட்டீங்க. டேய் எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குடான்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல நீங்க பட்ட கஷ்டங்கள்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இப்போ இந்த அதிசார குரு வந்து மாற்றத்தை கொடுக்குறாரு. குரு வந்து கடகராசிக்கு சொல்றது என்ன தெரியுமா? நீ அழுதது வீணா போல தம்பி, நீ கொடுத்த பாசத்துக்கு இந்த பிரபஞ்சமே சாட்சி. யாரு வேணா நீ கொடுத்தத, நீ பார்த்தத, நீ செஞ்சத மறைக்கலாம், மறக்கலாம். ஓகேவா? ஆனா இனி கடகராசியுடைய அதிர்ஷ்டம் இப்போ ரீசெட் ஆகுது. உங்க உடைஞ்சு போன மனசு குணமாகுது. தொலைந்த உறவுகள் திரும்ப வருவாங்க. உடைய கண்ணீருக்கு பதிலா சிரிப்பு வரக்கூடிய காலம் இதுவே. சோ கடகராசிய சோதிக்கலாம், ஆனா தோற்கடிக்க முடியாது. உங்க கதை இங்கதான் முடிஞ்சுன்னு நினைச்சவங்களுக்கு இனிதான் இது வந்து ஆரம்பம்னு சொல்ல போறோம். ஓகேவா? சிறப்பா சொல்லணும்னா மன அமைதி திரும்பக்கூடிய காலம். முன்னாடி இருந்த பயம், குழப்பம், நம்பிக்கை துரோகம், உறவை பத்தின பதட்டம் எல்லாமே மெதுவா சுருண்டு போகுது. கண்ணீர் நிம்மதி எல்லாமே, கண்ணீருக்கு சாப்டர் க்ளோஸ், நிம்மதிக்கு சாப்டர் ஓபன். இப்ப பணத்துடைய அதிர்ஷ்டத்துடைய பூக்காலம்னு சொல்றேன். பணம் ரொம்ப நாட்களாக எப்ப பார்த்தாலும் வந்த பாடம் இல்ல, இருந்தது பாடமும் இல்ல, இப்ப வந்து தங்கி சேமிக்கூடிய நிலையை கொடுக்குது. சிலருக்கு எதிர்பாராத லாபம், சிலருக்கு வேலையில நல்ல வளர்ச்சி, உறவுகள்ல திரும்ப மரியாதை. நீங்க பேசுனா கேட்காதவங்க கூட இப்போ உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. வெறுக்கிறவங்க தொலைவா போகக்கூடிய நேரம், உங்களை நேசிக்கிறவங்க அருகில வரக்கூடிய நேரம். அதே போல வேலை மற்றும் தொழில முன்னேற்றம். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, இப்போ குரு வந்து உங்க கையை பிடிக்கக்கூடிய காலம். நிறுத்தப்பட்ட வேலைகள் அழகா நகரும், தடைகள் விலகுது, குடும்பத்துல ஒன்றிணைவு, உங்க வீட்டுல சண்டை சச்சரவு மனக்கசவு பேசாம இருந்தக்கூடிய நிலை எல்லாமே கரையுது. வீட்டுல சிரிப்பு, பாராட்டு, அமைதி எல்லாமே வரப்போகுது. அதே போல ஆரோக்கியம் பக்கமா திரும்புது, மன அழுத்தம் குறையுது, அதோட உடல் சக்தி, நம்பிக்கை, ஒரு ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவீங்க. இது கடகத்திற்கு ரொம்ப அவசியமான மாற்றம். எனி டைம் மந்திரிச்சு விட்ட மாதிரி தெரிஞ்சிருப்பீங்க, என்ன யோசிக்கிறேனே தெரியாது இல்லையா? இதோட கடகராசியில் கூடிய ஆண்களுக்கு மூச்சு பிடிச்சு காத்துட்டு இருந்த பெரிய முடிவு நல்ல பக்கத்துக்கு திரும்புது. முடியல, சமாளிக்க முடியலடா சாமி, எங்கேயாச்சும் போயிடலாம் அப்படியே பிடிச்சி அமுக்குற மாதிரி இருக்கு. ஆனா இப்போ வேலையில மதிப்பு, வருமானம் எல்லாமே நிலையா இருக்குது. ஆண்களுக்கு ஒரு மிகப்பெரிய சஷ்டியம்னு சொல்லுவோம், அதாவது அதிர்ஷ்டம். ஓகேவா? பெண்களுக்கு மன உளைச்சல் குறையுது, குடும்பத்துல உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகுது. சிலருக்கு திருமணம், மறுமணம், குழந்தை யோகம் எல்லாமே கைகூடி வருது. ஆண்களுக்கும் திருமண யோகம் இருக்குங்க. ஓகேவா? அதே போல வீட்டுல இருக்கிறவங்க வேலைக்கெல்லாம் போலாமா, வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கேன், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, வீட்டுல மதிப்பு, உங்களுடைய வார்த்தைகளுக்கு நிறைவான பலன், குடும்ப அமைதி, மன நிம்மதி, இதுதான் முக்கியமான பலன் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு. அது போல வேலை செய்யறவங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, சேலரியில உயர்வு, வாய்ப்புகள் திறக்குது. முன்னாடி இருந்த என்னை யாருமே கண்டுக்க மாட்டாங்களே அந்த நிலைலாம் கிடையாது. உங்களை பத்தி தான் எல்லாருக்கும் பேச்சு, உங்களை மேலதான் எல்லாருக்கும் கண்ணு. அதே போல தொழில் செய்யறவங்களுக்கு புதிய கஸ்டமர்ஸ் வருவாங்க, புதிய ஆர்டர் கிடைக்கும், பண வசதி, லாபத்துல எல்லா விதங்கள்லயும் உயர்வு, நிலை குலைந்து போன தொழில் கூட மீண்டும் நிமிர போகுது. அதே போல கடகராசி மாணவர்கள் அதிர்ஷ்டமான கவனம் பிளஸ் நினைவு சக்தி பிளஸ் நல்ல ஆசிரியர்களுடைய அனுகிரகம். சோ மாணவர்கள் சிறப்பா இருக்க போறீங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாரானா கூட சரிங்க, முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். முயற்சிக்கு தான் குரு வந்து துணை வருவார். அதை ஃபர்ஸ்ட் நினைச்சுக்கோங்க. குரு பொறுத்த வரைக்கும் மொத்தமா இந்த ஆள் வந்தாலே போதும்பா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அவரை பொறுத்த வரைக்கும் நல்லவர் தான். நீ வேலை செஞ்சு, அதாவது நீ ஒரு பாரத்தை தூக்குற அப்படின்னாக்கா அதை தூக்குறதுக்கு கை கொடுப்பார். நீ தூக்காம சும்மா நின்றுதுன்னா அவரு நம்ம உன் பக்கத்துல சும்மா தான் நிப்பாரு. ஓகேவா? வேடிக்கை பார்த்தீனாக்கா அவரு வேடிக்கை தான் பார்ப்பாரு. நீ வேலையை செஞ்சினாக்கா உன் வேலைக்கு துணையா வருவார். நீ ஒரு ரூபாய் சம்பாரிச்சுனாக்கா நீ வந்து ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு கூட துணை வருவார். ஆனா நீ முயற்சி பண்ணணும். ஓகேவா? அதே போல கடகராசி செய்ய வேண்டிய பரிகாரம், கோயில் பரிகாரம் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கட்டாயம் வந்து கடகராசி விரதம் இருக்கணும். இருக்க முடியாதுமா, நான் வேலை வெட்டிக்கு போறேன், ரொம்ப தூரம் போறேன் அப்படிலாம் வந்து பெருசா எனக்கு சாமி மேல நம்பிக்கை கூட இல்லை அப்படின்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. மஞ்சள் நிற உடையை பயன்படுத்துங்க. மஞ்சள் நிற உடை கூட வேணாம். மஞ்சள் நிறத்துல ஏதாவது பேனாவோ பென்சிலோ கர்ச்சீஃபோ ஏதோ ஒண்ணு கூட வச்சுக்கோங்க.
பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல மஞ்சள் நிற பூ சூடிக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து நைவேத்தியமா கொடுங்க. அதே போல குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்திக்குமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. இதே வீட்லயே நீங்க பரிகாரம் செய்றீங்க அப்படின்னாக்கா கற்கண்டு பிளஸ் பால் அபிஷேகம் வீட்லயே குருவுக்கு கொடுக்கறது நன்மை. காலை ஆறு மணிக்கு ஓம் குருவே நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லலாம். இல்ல ஓம் குரு பகவானே சொன்னாலும் சரி, ஓம் பிரகஸ்பதியே நமகன்னு சொன்னாலும் சரி, நூத்தி எட்டு முறை குருவிற்காக நீங்க மந்திரம் ஜபிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குங்களேன், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் முதல்ல குரு, அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி. சரிங்களா? இதோட இன்னொரு விஷயம் சொல்றேன் கடகராசிக்காரங்களே, இனிமே உங்களை பத்தி யார் என்ன பேசினாலும் சரி, யாருக்கும் நீங்க உங்களை நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய அமைதி தான் உங்களுடைய பலம், உங்களுடைய உயர்வு தான் நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதில். நீங்க மத்தவங்களை பழி வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. குரு வந்துட்டாரு, இப்போ நீங்க வாழக்கூடிய வாழ்க்கையே மத்தவங்களுக்கு வந்து அவங்க கண்ணு பெருசாகிற அளவுக்கு, அவங்க கண்ணு வெளியே வந்து விழுகிற அளவுக்கு, அவங்க வயிறு எரியிற அளவுக்கு சிறப்பா வாழ போறீங்க ஜம்முன்னு. ஓகேவா? இனி நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி உங்க காட்டுல பணமழை, உங்க காட்டுல சந்தோஷ மழை, என்ன வேணா சொல்லிக்கோங்க, சிறப்பா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையே திரும்ப போறக்க போகுதுன்னு சொல்லிட்டேன். அப்ப எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும். பட்ட கஷ்டம், பட்ட அவமானம் எல்லாமே சரியாகுது. உன்னெல்லாம் ஒரு ஆளா நினைச்சவன்லாம் இப்போ நீ தான் என் குலதெய்வம்னு வந்து உன் காலில் விழக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஒரே விஷயம் நான் கடகத்தை நான் சொல்றேன், உங்களுக்கு யாராவது எதனா பேசுறாங்க செய்யறாங்கனாக்கா அமைதியா இருந்துரு. திரும்ப அவங்க உன்கிட்ட வருவாங்க. பேசின வாய் மூடிக்கும், பதட்டப்படும், உன்கிட்ட கெஞ்சும், அந்த நிலை வரும். சரியா? அதே போல கடகராசிக்காரங்க ஒரு விஷயம் வாழ்நாள் முழுவதுமே அனுபவிச்சிங்க. என்னம்மா அது எங்களுக்கு தெரிய புதுசா சொல்ற, நாங்க என்னதான் அனுபவிச்சோம்? கஷ்டம்தான். நீங்க நம்புறவங்க தானே உங்களை காயப்படுத்துறாங்க, நீங்க நம்புனவங்க தானே உங்களை துரோகத்துக்கு தூக்கிட்டு போனாங்க. ஆனா உங்களை உயர்த்ததுக்கு கடவுள் அனுப்புன நேரம் இது. யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த நேரம் காலம் உங்களை அப்படியே பாதுகாத்து நிக்குது, பாதுகாத்து அப்படியே சும்மா உச்சி கொண்டு போகுது. இந்த அதிசார குரு இந்த நேரத்தை உங்களுக்கு கொண்டு வந்திருக்காரு. இந்த வருஷம் குரு உங்களோட சேர்ந்து ரெண்டு விஷயங்களை கொடுக்க போறாரு, வித்தியாசமான விஷயங்கள். பழைய காயங்கள் மறையுது, புதிய வாழ்க்கை தொடங்க வைக்கக்கூடிய அதிர்ஷ்டம். இதுதான் இந்த பேச்சுடைய மைய பலனே. இனி யாரை நம்பலாம், யாரை தூரம் வைக்கலாம்? நீங்க நம்ப வேண்டியவங்க உங்களோட பேச்சை கேட்கிறவங்க, உங்களுடைய முயற்சிகளுக்கு துணை நிக்கிறவங்க, உங்களுடைய உயர்வுக்கு கூட அனுமதி கொடுக்கிறவங்க, உங்களுக்காக பிரார்த்தனை செய்யறவங்களை கூட வச்சுக்கோங்க. தூரம் வைக்க வேண்டிய ஆட்கள், வார்த்தைகளால உங்களை காயப்படுத்துறவங்க, உன்னால முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்க, பொறாம பிடிச்சவங்க, உங்களுடைய தோல்வியை உங்களுடைய வீழ்ச்சியை நீ அழியறத ஆசைப்படக்கூடியவங்க, இந்த மூணு பேரையும் தூரமா போட்டுரு. இதை மட்டும் பண்ணிட்டாக்க குருவுடைய பலன்கிறது ஐந்து மடங்கு பெருகும்.
ஓகேவா? இதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள், தங்க நிறம், வெள்ளை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழன், திங்கள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம் காலையில ஆறு மணில இருந்து ஏழரை மணிங்க. ஓகேவா? சோ இதெல்லாம் உங்களுக்கு எங்கெங்க தேவைப்படுதோ பயன்படுத்துங்க. இந்த நேரம், திசை, நிறம் இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்றவங்களுக்கு குருவுடைய பலன் அப்படிங்கிறது அதிவேகமா வேலை செய்யும். இதையும் நான் சொல்லிட்டு நோட் பண்ணிக்கோ. அதே போல பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா தினமும் ஓம் பிரீம் பிரகஸ்பதியே நமக நூத்தி எட்டு முறை. வாரத்துக்கு ஒரு முறை குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் கலர்ல பூ சாற்றி, அதே போல நெய் தீபம் ஏற்றி, ஓகேவா? உங்களால முடிஞ்சா உங்களுடைய சக்திக்கு தகுந்தாறு போல இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க. அன்னதானம் செய்யறது ரொம்ப சிறப்பு. ஓகேவா? அதே போல குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடுமே உங்களுடைய ஞானத்தை மேம்படுத்தும். சில நேரங்களில் சிக்கல்ல மாட்டிக்கிறீங்க இல்லையா, அந்த சிக்கல்கள்ல இருந்து வெளிவரத்துக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறப்பு. அதே போல செய்ய வேண்டிய தானம், வெள்ளை நிற துணி தானம் பண்ணுங்க, மஞ்சள் நிற துணிகளை தானம் பண்ணுங்க, கற்கண்டு, பால், கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியாழக்கிழமையில தானம் பண்றது சிறப்பு. செய்யவே கூடாது பொய் சொல்றது, மனசுக்குள்ள ஒண்ணு மறைச்சு வைக்கிறது, பழி வாங்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் கடகத்திற்கு சுத்தமா ஆகாத விஷயம். விட்டுடுங்க. ட்ரை தான் பண்ணுவீங்க, ஆனா செய்ய மாட்டீங்க. இருந்தாலும் அந்த நினப்பு கூட நமக்கு வேணாமே, ஏன்னா அது கூட நம்மளுடைய மனசை வந்து காயப்படுத்திடும். ஸோ கடகராசிக்கு நான் சொல்ல வேண்டியது என்னக்கா, உங்களை யாரும் புரிஞ்சுக்கலையே அப்படின்ற நாட்கள் முடிஞ்சிச்சு. அதே போல இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னாக்கா, உங்களை யாரும் புரிஞ்சுக்க வேண்டாம். நீங்க அழுந்த நாட்களை குரு வந்து வீணாக்க மாட்டாரு. எவ்வளவு காயம் இருந்துச்சோ அந்த அளவுக்கு குருடைய ஆசீர்வாதம் உங்களை வந்து சேர்ந்திருக்கு. இனி அடுத்த அத்தியாயம் உங்களுக்கான அத்தியாயம், எழுச்சியும் மரியாதையும் உயர்வும் நானும் எழுந்து வருவேண்டா, என்னால முடியுன்ற நம்பிக்கையும் குரு உங்களுக்கு தந்துட்டு போறார். இதுவரை இருண்டு போன உங்களுடைய இரவுகள் எல்லாமே இனி பொற்காலமா தொடங்குது. இரவு கூட வந்து மிளிரும்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு நான் உயர்வா சொல்றேன். அந்த அளவுக்கு இந்த நேரம் காலம் குருடைய அதிசார பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க போகுது. தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். நீ இருக்கக்கூடிய இடமெல்லாம் செழிப்பா இருக்க போகுது. உங்களை எல்லாரும் இத்தனை நாள் என்ன சொன்னாங்க, அழுமூஞ்சி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இனி அழகான முகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, மத்தவங்க வியப்பா பார்க்கக்கூடிய அளவுக்கு நீ வீரியத்தோட எழுந்துச்சு நிக்க போற. அதாவது அழுதவர்களுடைய ராசின்னு இத்தனை நாளா கடகத்தை சொன்னவங்க இனி உயர்வை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ராசின்னு சொல்லுவாங்க. இதுதான் கடகராசிக்கு அதிசார குரு தரக்கூடிய உண்மையான பலன். போதுங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல நீங்க அழுத கண்ணீரை யாரு வேணா பார்த்திருக்கலாம். ஆனா அந்த கண்ணீருடைய காரத்தை யாரும் புரிஞ்சுக்கல. மனசை உடைச்சாங்க, நம்பிக்கையை குலைச்சாங்க. ஒவ்வொரு இரவும் தலையில கையை வச்சுட்டு உட்காந்தீங்க. நாளைக்காவது நமக்கு நல்ல நாளா வருமா இந்த பயத்தோட தான் தூங்குனீங்க.
பல நாட்கள் தூங்கவும் இல்லை. ஒரு விஷயம் மட்டும் உண்மை, நீங்க விழுந்தாலும் மீண்டும் எழுவீங்க. மத்தவங்க காயப்படுத்தினாலும் நீங்க வாழ்ந்து காட்டுவீங்க. இதுவே உங்களுக்கான புனிதமான பலம். இப்போ அதிசார குரு என்ன சொல்றாரு? இனி உன் வாழ்க்கைய நான் எடுத்துக்கிறேன், உன் கண்ணீரை நான் துடைக்கிறேன், உனக்கு துரோகம் செய்தவர்களை தூரமா வைக்கிறேன், உன்னை உண்மையா நேசிச்சவங்களை மட்டும் உன் பக்கத்துல வச்சுட்டு நீ காத்திருந்தது வீணாகாது, நீ நம்பினது நிஜமாகும், நீ கேட்ட பிரார்த்தனை பதிலும் இப்போ உங்களுக்கு வரப்போகுது, இனி கஷ்டம் இல்ல. குரு பகவானின் ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையை ஒளிர வைக்க போகுது. நீங்க புதுசா பிறந்து வர போறீங்க. உங்களுடைய பிறப்புங்கிறது புதுசா தொடங்குது. என் கடகராசியை வந்து யாருமே தாழ்வுபடுத்த முடியாது. ஏன்னா குரு உங்க சிரிப்புக்கு, உங்களுடைய பாதுகாப்புக்கு துணை நிற்கிறார். நீ தைரியமா பேசுவீங்க, நிமிர்ந்து நடப்பீங்க, நம்பிக்கையோட கனவு காணுங்க. உங்களுக்கான காலம் வந்துருச்சு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் உங்களை வந்து தட்டி விட போகுது. உங்களுடைய பெயரை வந்து உலகம் கேட்க போகுது. கடகராசி இனி உயர்வுக்கு பிறந்த ராசி. இது உங்களுக்கான பொற்காலம். எழுங்க, ஒளிருங்க, ஜெயிங்க. ஓம் பிரீம் பிரகஸ்பதியே நமக. குரு பகவான் உன் குடும்பத்துக்கு ஆரோக்கியம், செல்வம், அமைதி, வாய்ப்பு, உயர்வு எல்லாத்தையுமே தரட்டும். இனி எப்போதும் சிரிச்ச முகம்தான் உங்க வாழ்க்கையில தொடரப்போகுது. நான் சொல்லிட்டேன், கடகராசி ஜெயிக்கிறது உறுதி. என்னங்க கடகராசிக்காரங்களே, ஓரளவுக்கு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் உங்ககிட்ட சேர்த்துட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச குடும்பத்தாருக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல உங்களுக்கு குரு பகவானா பிடிக்கும்னு நினைச்சா நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை ஒரு மூன்று முறை எழுதுங்க. ஏன் நான் வந்து எழுதணும்னு கேட்கறவங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். கடகம் பொறுத்த வரைக்கும் இப்போ உங்க வாழ்க்கைக்கு அதிர்ஷ்டி தரக்கூடியவரா குரு வராரு. ஸோ அவரை நீங்க ஏத்துக்கிட்டீங்க அப்படின்றதுக்கான ஒரு உறுதிமொழின்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லாம இப்போ நீங்க அதை எழுதுறப்போ மனசுல நினைப்பீங்க, ஓம் குரு பகவானே போற்றி போற்றி அப்படின்னு குரு வந்து உங்களுக்குள்ள வர்றார். ஸோ நேர்மறையான ஆற்றல் அதிகமாகும். இதுதாங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் தொடங்கக்கூடிய நேரம். ஓகேவா? சிறப்பா இருப்போம். கடகத்தினுடைய கண்ணீர் துடைக்க போகுது, நம்பிக்கை மிளிர போகுது. கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்களுக்குள்ள வந்து உட்கார போறார். குருவும் கடகமும் கைகோர்த்து சிறப்பா சில செய்கைகளை செய்ய போறீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். குரு துணை, குருவே துணை.